ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றைக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எங்களோட வீடியோக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமேட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் பாப்பா ரெண்டு பேருமே நல்லா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. பெரிய பாப்பா நேற்று நைட்டு தோசை சுட்டு கொடுத்தா. எனக்கு நேற்று நைட்டு கொஞ்சம் தலைவலியாக, அதனால் என்னால் சுட முடியல. பெரிய பாப்பா தான் சுட்டு கொடுத்தா. அவள் எப்படி சுட்டுருக்கிறா, அவள் இப்படி இப்படி டான்ஸ் ஆடுவா, அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சண்டே விளாக் தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து எங்கெல்லாம் போய் புதினா பறித்தோம், அதுக்கப்புறமேட்டு யார் வீட்டில் போய் வாழை இலை வாங்கிட்டு வந்தோம், இந்த மாதிரியான வீடியோஸ் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து நேற்று நைட்டு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு சொல்கிறீங்க ரெண்டு பாப்பாவுமே நல்லா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி. பாப்பா தோசை சுடுறதை பாருங்கள். இங்கேன்னு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கும்போதேவும் பாப்பா தோசை சுடுவா. நேற்று எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நான் சொன்னேன் கொஞ்சம் லேட் ஆகட்டும் பாப்பா, அம்மா உனக்கு சுட்டு தரேன்னு சொல்லி கொஞ்சம் நான் வந்து படுத்திருந்தேன். அந்த டயத்தில் அவள் வந்து தோசை சுட்டு வச்சுருந்தா. ஏற்கனவே 2 தோசை சுட்டிருப்பா. கரண்டி கீழே போட்டாளா, அதில் நான் முழித்தேன். அதனால் நான் வந்து வீடியோ எடுத்தேன். அவள் ஏற்கனவே சுட்டு வச்ச தோசையுமே நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். நல்லா அழகாக ஊற்றிருக்காள்ல. ஏற்கனவே அவள் வந்து அவளுக்கு சுட்டு பழக்கம் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க அப்பாவுக்கெல்லாம் சுட்டு கொடுப்பா. பார்த்தீங்களா, ஆல்ரெடி அவள் சுட்டு வச்சுருந்தா அவளுக்கு, அவள் தங்கச்சிக்கும் எனக்கும். அது சொன்னதுக்கு அவளுக்கு ஒரு டான்ஸு. அப்புறம் அவள் ஆடுறதையும் உங்ககிட்ட காட்டுறேன். பாப்பா சுட்ட தோசை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவள் சுட்ட சந்தோஷத்தில் அவள் ஆட்டத்தை பார்த்தீங்களா?
இனி பார்த்தாரு.
நேற்று நைட்டு இப்படி தான் எங்களுக்கு போணுச்சு. அதுக்கப்புறமேட்டு பாப்பா வச்சதை நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு படுத்து தூங்குறதுக்கு போயிட்டோம். அவள் எடுத்து மாற்றி போடுறது கூட அவ்வளோ ஒரு பொறுமையாக அவ்வளோ ஒரு இதாக எடுத்து போடுவாள். சமையல் எல்லாமே ஓரளவு நல்லா பண்ணுவாள். அடுப்புமே பற்ற வைக்க தெரியாது. நான் வந்து நிறைய கேரிப்பை இதெல்லாம் வச்சுருப்பேன். அந்த மாதிரி கேரிப்பை எல்லாமே இருந்துச்சுன்னா பாப்பா பற்ற வச்சுருவா. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி காலையில், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பிரியாணி தான். அதனால் புதினா வாங்குறதுக்காக வேண்டி இவங்க வந்து எனக்கு அத்தை முறை வேணும். நம்ம வீட்டிலேருந்து லாஸ்ட்டில் ஒரு குளம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அங்கனுக்கு இருக்குது இவங்களுடைய வீடு. அவங்க வீடு தான் நான் வந்து புதினா பறிக்க போனேன். நிறைய செடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து புதினா தெரிய மாட்டேங்கி. நான் ஒரு 2 கிளை பிடுங்குவேன் பாருங்கள், அதில் வந்து உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து இலை வந்து தெரியும். இது வந்து எனக்கு அத்தை முறை தான் வேணும். அவங்க வீட்டில் தான் நான் பிரியாணிக்கு எப்போ நான் தக்காளி சாதம் எது எப்போ நான் செய்ய போனாலும் எது வாங்க போனாலுமே இவங்க வீட்டில் தான் நான் வந்து புதினா இலை பறிப்பேன். ஏன்னா இங்கே நம்ம தெருவில் வேறு யார் வீட்லையுமே புதினா இலை வந்து கிடையாது. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நம்ம வீட்டுக்கு பின்னாடி எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்மளுமே புதினா செடி வளர்க்கலாம். அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டி புதினா இலை எல்லாமேவும் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டி அதே அவங்க வீட்டிலேயே தான் நிறைய வாழை மரம் இருக்குது அவங்கக்கிட்ட. அதனால் வாழை இலை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்காக வேண்டி இன்றைக்கி இலை தரேன்னு சொல்லிட்டு என்னைய கட் பண்ணி எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. நான் வீடியோ எடுக்கணும், அதனால் நீங்கள் கட் பண்ணுங்க அப்படின்னு. அதனால் அவங்க நம்ம கட் பண்ணி தராங்க. இதுவுமே ஒரு தாத்தா முறை தான் வேணும். எப்போ போனாலுமே நக்கல் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட உள்ள பொருள் ஏதாச்சும் நான் கேட்டேன் அப்படின்னா இல்லைன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க, நீ எடுத்துக்குன்னு தான் சொல்லுவாங்க. நான் தான் இல்லை நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் நான் வாங்கிட்டே வருவேன். வீட்டில் வந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சதுக்கு அப்புறமேட்டி பால் எல்லாமே நான் போய் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். என்னோடய சின்ன பாப்பா பார்க்குற வேலையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் வந்து பிரியாணி செய்வோம். அதனால் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னம்மா வைக்க போகிறேன் அப்படின்னா, அப்போ நான் சொன்னேன், அப்பா இன்னும் வாடகை கொடுக்கல பாப்பா, கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் நமக்கு அதிகமாக காசு போட்டு விடும், அதனால் பிரியாணி மட்டும் செஞ்சிடறேன்னு. தொட்டுக்கூட எதுவுமே இல்லையாம்மா கூட்டுக்கு, தயிர் வெங்காயம் அந்த மாதிரி எதுவுமே இல்லையாண்ணா. தயிர் வாங்குறதுக்கு இங்கேருந்து பஜாருக்கு போகணும். ரெண்டாவது இங்கே வந்து சின்ன தயிர் பாக்கெட்லாம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். 30 ரூபா 35 ரூபா தயிர் பாக்கெட் தான் கிடைக்கும். அதுக்காக வேண்டி நான் வந்து இன்றைக்கி பாப்பாவை வந்து வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இங்கே ஒடிசாவில் ஒரு மாதிரி சால்ட் மாதிரி பண்ணுவாங்க, அதுதான் இன்றைக்கி நாங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு. பாப்பா வெட்டினதுக்கு அப்புறமேட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாப்பா எல்லாத்தையுமே வெட்டி முடிச்சிட்டா. நான் வந்து பிரியாணிக்கு அடுப்பை பற்ற வைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு மழை டயத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு அடுப்பை ஒரு வழியாக பற்ற வச்சிட்டேன். இந்த சட்டியில் தான் இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு பிரியாணிக்கு என்னென்ன எடுத்துருக்கேன்னு பாருங்கள். பெரிய வெங்காயம் ஒரு 3 போல், தக்காளி ஒரு 3 போல், அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 4, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி அந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். சட்டி அந்த பக்கம் காஞ்சதுக்கு அப்புறமேட்டி நான் பாப்பா கிட்ட சொல்லிட்டு தான் போயிருந்தேன், அம்மா போய் மசாலா மட்டும் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. போய் அதுக்கப்புறமேட்டி பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். 2 பிரியாணி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்தேன். நம்ம 4 பச்சை மிளகா போடுறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் காஷ்மீர் சிக்கன் மசாலாவும் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமேட்டி சிக்கன் மசாலா, கரம் மசாலா இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். நான் வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம டால்ட்டா தான் போடுவேன். சாப்பாடு ரெடியானதுக்கு அப்புறமேட்டு கூட டால்ட்டா போடலாம். ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்காது, அந்த ஸ்மெல் அவளுக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்தேன். எண்ணெய் எல்லாமே நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டி அதில் தேவையான பொருள் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு வெங்காயத்தை அதில் போட்டிருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டி கொஞ்சமாக உப்பு போட்டு வெங்காயத்தை வதங்க வச்சுருக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் எப்படி செய்வீங்க பிரியாணி அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் செய்கிற பிரியாணியுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட் வரைக்கும் பண்ணுறதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டேன் பச்சை வடை போகிற வரைக்கும். இப்போ அது கூட நான் வெட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா தக்காளி பழம், அதை எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கிறேன். நான் வந்து எப்போதுமேவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் சேர்ப்பேன். அப்புறம் தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமேட்டி அது கூடயும் புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே நான் வதக்கிக்கிடுறேன்.
நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எந்த ஒரு சமையல் சமைச்சாலுமேவும் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு எந்த ஒரு பொருளையுமே நல்லா விரவி வச்சுருப்பாங்க. நான் அந்த மாதிரி தான் நல்லா விரவி வச்சுட்டு அப்புறம் கறியுமே சேர்த்துட்டேன். அது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதுலேருந்து இன்னும் நிறைய கெட்ட தண்ணிலாம் வரும். அது எல்லாமே நல்லா இதானதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம அடுத்த அரிசி இல்லை வேறு எதுவும் சேர்க்கணுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் உப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா மூடி வச்சு மூடி வச்சு நல்லா சுருளை வதக்கிக்கலாம். ஏன்னா அதில் உள்ள கெட்ட தண்ணி எல்லாமே போகணும். இன்றைக்கி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமேட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து அது கூட வந்து காஷ்மீர் வத்தப்பொடியும் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையுமே நல்லா சேர்த்துக்கிறேன். கறி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் நான் வந்து இந்த மசாலாவை எல்லாத்தையுமே நான் சேர்ப்பேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கறி வந்து கொஞ்சமாக தான் வதங்கணும், ரொம்பயும் வதங்கினாலும் பிரியாணிக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா பரவாயில்லாமல் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் சேர்க்கும் போதே ஃப்ரெண்ட்ஸ் நான் அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன், சாரி. இப்போ வந்து சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பாப்பாவும் எம்மா எப்போ ரெடி ஆகும், எம்மா எப்போ ரெடி ஆகணும் அப்படின்னு வேறு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக ரெடி பண்ணி கொடுக்க போனால் எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு சிக்கன் மசாலா கரம் மசாலா எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறமேட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறமேட்டி நான் வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். எப்படி நான் அரிசி இந்த மாதிரி கிலோ கணக்கில் இல்லைன்னா 1/2 கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாலுமே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டில் ஒரு கிளாஸ் வச்சுருப்பேன், அதில் தான் எப்போதுமே அளவெடுப்பேன். எல்லாமே ரெடியானதுக்கப்புறமேட்டி அரிசியை களைஞ்சி வச்சதுக்கப்புறமேட்டி தண்ணி ஊற்றுறதுக்காக வேண்டி நான் எடுத்தேன். ஆனால் உங்கள்கிட்ட கிளாஸோட அளவை காட்டல இல்லைங்களா, அதனால் நான் கீழே வச்சுட்டு கிளாஸோட அளவை காட்டுறதுக்காக வேண்டி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கிளாஸுக்கு நான் கரெக்டாக 2 கிளாஸ் எங்களுக்கு வந்து 1/2 கிலோ இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டி அந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் அளவு தண்ணி நான் எடுப்பேன். 2 கிளாஸ் எடுத்ததுனால நான் வந்து 4 கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் வந்து ஊற்றுறது எதுக்குன்னா, நம்ம வந்து அடுப்பில் தானே செய்கிறோம். இப்போ வந்து குக்கர் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நான் வந்து அடுப்பில் செய்கிறதுனால நம்ம கிண்டும் போது செய்யும்போது அடி பிடிச்சிடக்கூடாது. அதுக்காக வேண்டி நான் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன். ஆனால் அளவு தண்ணி எல்லாமே கரெக்டு தான். நீங்கள் நான் நல்லா ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். இதில் அளவு தண்ணி எல்லாமே ஊற்றுனதுக்கப்புறமேட்டி அந்த தண்ணியை கொஞ்சம் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். இதில் நிறைய பேர் லெமன், எலுமிச்சை பழம் இதெல்லாம் சேர்ப்பாங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை, சரிங்களா. இது நான் வந்து கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சம் ஒரு 4 போல் 3 போல் பச்சை மிளகா, கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறமேட்டு கொத்தமல்லி சேர்த்துருக்குறேன். இங்கே ஒடிசாவில் வெள்ளரிக்காவை இந்த மாதிரி சால்ட்டு போட்டு சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். நம்ம வந்து எல்லா சாப்பாடுக்குமே வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்குமே எங்களுக்கு கிரேவி வைக்கிற மாதிரி எதுவுமே எங்களுக்கு நாங்கள் கறி எடுக்கலை. ஏன்னா நாங்கள் 100 ரூபாய்க்கு தான் எடுத்துருந்தோம். அதனால் இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு சால்ட்டு தான் இன்றைக்கி எங்களுக்கு வந்து கூட்டுக்கு. பாப்பா காலையிலேயே வெட்டி வச்சுருந்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமேட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இந்த மாதிரி நல்லா காரசாரமாக அதோட தண்ணி எல்லாமே இதோட நல்லா மிஸ் ஆயிரும். இதை எடுத்து சாப்பிடும்போது உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமேட்டு அடுப்பில் வச்ச பிரியாணி உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா தண்ணி நான் ஏற்கனவே மூடி தான் வச்சுருந்தேன். தண்ணி அதை வந்து எடுத்துகிட்டு அப்பப்போக்கி கிண்டி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரொம்பையும் கிண்டக்கூடாது. இந்த மாதிரி லைட் லைட்டாக லைட் லைட்டாக எடுத்துடணும். ஏன்னா அரிசி வந்து உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் வந்து அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கல, சமையல் ஆரம்பிக்கும் போது நான் ஊற வச்சேன். எதுக்காண்டி பாப்பாவை காட்டினானா, எம்மா ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சானா, இது கொதித்து அரிசி எல்லாம் போட்டதுக்கப்புறமேட்டி தான் அவள் குளிக்கவே போவேன்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா. இப்போ தண்ணி எல்லாமே வற்றுனதுக்கு அப்புறமேட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அளவு வச்சுருந்த தண்ணி கரெக்டுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எப்போதுமே இந்த மாதிரி செய்வேன். நான் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சேன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்குமே கொடுத்துருக்குறேன். ஆனால் அப்பாவை நான் வீடியோவில் காட்டலை. அதுக்குன்னு ஒரு நேரம் வரட்டும். கண்டிப்பாக நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் மாமியார் மாமியாரை ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு டைம் வரட்டும், எல்லாருமே நான் உங்கள்கிட்ட நான் வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். இப்போ ஓரளவு தண்ணி எல்லாமே வற்றுனதுக்கப்புறம்ட்டி இப்போ நம்ம வந்து தம் பிரியாணி மாதிரி தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். நம்ம எப்படி தம் போடுறேன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். பாப்பா வாழை இலை கழுவுறதுக்காண்டி போயிருக்கிறா. அடுப்பில் உள்ள விறகு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். பாப்பாவுமே வாழை இலையை கழுவி கொண்டு வந்துட்டா. வாழை இலையை மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பெரிய பிளேட் ஒன்று உண்டு எங்கள் வீட்டில். நான் தம் போடுறதுக்குன்னே அந்த பிளேட்டை வந்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது உடஞ்ச பிளேட்டு தான் என் மாமியார் தூர போட சொன்னாங்க. அதை கூட நான் தூர போடாமல் வச்சுருக்கிறேன். ஏன்னா அதில் தான் நான் வந்து எல்லாமே பண்ணுவேன். அதுக்காக வேண்டி தக்காளி சாதம் எது பண்ணாலும் அதனால் அதை வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே கங்கல் எல்லாத்தையும் அள்ளி போட்டு நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி தான் தம் போடுவேன். அதுக்கு மேலே வெயிட்டான பாத்திரம் அந்த மாதிரி எதுவுமே நான் வந்து பண்ண மாட்டேன். எல்லாத்தையுமே போட்டுட்டு நான் வந்து ஒரு 5 நிமிஷம் நான் வந்து தம் போட்டிருக்கேன். தம் போட்டு எடுத்ததுக்கப்புறமேட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தம் எல்லாமே போட்டு வாழை எல்லாமே இது ரெடி ஆயிடுச்சு. என் பாப்பாவை சமாளிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சாப்பிடும்போது பாருங்கள் அவள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பான்னு உங்களுக்கே தெரியும். இப்போ வீடியோ எடுக்கிறது பாப்பா தான். நான் லைட் லைட்டாக கிளறி விட கிளறி விட பாப்பா வீடியோ எடுத்தேன். உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் கூட நான் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக பிரியாணி செய்யலை அப்படின்னு சொல்லி என் மகா சொல்லிட்டா என்கிட்ட.
எந்த மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை, அரிசியுமே உடையவே இல்லை. இந்த 2 கிண்ணமுமே எதுக்குன்னா, பெரிய மாமனார் ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய பொண்ணுக்கும் இது வந்து பக்கத்து வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் செய்யும்போது பார்த்துட்டு போனான். நான் உனக்கு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு கொடுத்து விட்றேன் அப்படின்னு அவனுக்கும் சேர்த்து நான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் மாமனாருக்குமே கொடுத்து விட்டேன் பாப்பா கிட்ட. இன்றைக்கி நாங்கள் ஒரே இலையில தான் போட்டு சாப்பிட்றோம். பாப்பா அவங்க 2 பேருமே சாப்பிட்டுட்டு அவங்க சொல்கிறதுலேயே உங்களுக்கு தெரியும் அவங்க இன்றைக்கி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு. சரியாவில் சூடு இருந்துச்சு, அவங்களுக்கு ஆற கொடுத்து அதுக்கப்புறமேட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தேன். நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி சாப்பிட்டதில். ஆனால் 2 பேருமே வீடியோவில் வாய் திறங்கன்னா திறக்கவே மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்கள். அவங்க முகத்தில் உள்ள சந்தோஷத்தை பார்த்தாலும்.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மழை மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி பகலில் கொஞ்சம் நல்லா வெயிலாக இருந்துச்சா, இப்போ மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக தூறல் விட்டுக்கிட்டு இருக்கு. நான் இனிமேல் விறகெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே அடுக்கி வைக்கணும். பாய், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.